கட்சி பதவியை தொடர்ந்து அமைச்சர் பதவியையும் இழந்து நிற்கிறார் பொன்முடி. அவரை ரேடாரில் வைத்திருந்த ஸ்டாலின் அடுத்தடுத்த வார்னிங்கிற்கு பிறகு அனைத்து பதவிகளையும் பறித்துள்ளார். விழுப்புரம் திமுகவில் இனி அவரது நிலை என்ன ஆகும் என ஆதரவாளர்கள் புலம்பி வருகின்றனர்.
வனம் மற்றும் காதித்துறை அமைச்சர் பொன்முடி, மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகியோர் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர்.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
பண மோசடி வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்டுள்ள பிணை ரத்து செய்யப்படுமா என கேள்வி எழுந்துள்ள நிலையில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இன்று விசாரணை நடைபெறும். பண மோசடி வழக்கில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் கடந்த ஆண்டு பிணை வழங்கியது. சிறையில் இருந்து வந்த சில நாட்களில் செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. அமலாக்கத்துறை தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் முறையிடப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அமைச்சர் பதவியா அல்லது பிணையா என்பதை தெளிவுபடுத்த செந்தில் பாலாஜிக்கு உத்தரவிட்டது.
இவங்களோ இவங்களோ யாரு?
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேர் கிடையாதுங்க, யாரோ ஒருத்தரோட தான் வாழ முடியும்.
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேரோட வாழ முடியாது. சட்டம் அனுமதி சட்டம் அனுமதிக்காது.
உயிரே போனாலும் சரி ரெண்டு பேர் தான். ஆ பரவாயில்ல, உள்ளே போனால் கூட பரவாயில்ல, ரெண்டு பேர் தான்.
சட்டம் முடியாதுங்க.
ஒரே முடிவு தான் மேடம்.
அது எப்படிங்க நீங்க ஒரே முடிவு சொல்வீங்க?
ஆமாம் மேடம், ஒரே முடிவு தான்.
சட்டவிரோதமான செயல் எப்படிங்க பண்ணுவீங்க? எப்படிங்க பண்ணுவீங்க?
தப்பு நான் தான் பண்ணேன்.
கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது? யாரிடம் சொல்வது? நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடு தான் நான் கண் விழிக்கிறேன். இது சில நேரங்களிலே தூங்க விடாமல் கூட ஆக்கி விடுகிறது. என் உடம்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உங்களது செயல்பாடுகள் கழகத்துக்கும் உங்களுக்கும் பெருமை தேடி தருவது போல அமைய வேண்டுமே தவிர சிறுமைப்படுத்துவதாக அமையக்கூடாது.
தொடர்ந்து தமிழ்நாட்டில் தொடர்ந்து தமிழ்நாட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு.
மென்டல் டார்ச்சர்ல நான் எதனா எசகு பொசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க.
அண்மையில் பேசிய பேச்சுக்கள் பெரும் சர்ச்சையாக உருவெடுத்தன. பொன்முடியின் பேச்சை அடுத்து அவரது கட்சி பதவி பறிக்கப்பட்டது. எனினும் அவரை அமைச்சர் பொறுப்பில் இருந்து நீக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வந்தன.
சீட்டுக்கு ஆப்பா. அட பாவிகளா, இப்படி பார்த்து பார்த்தா கழட்டுறீங்களாடா.
அதேபோல சட்டவிரோதமாக பணப்பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் இருக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவியை தொடர்வதில் சிக்கல் எழுந்தது.
ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு.
அதாவது இந்த ரெண்டு பேர் வந்து வேற வழியே இல்லாத நிலைமைக்கு தள்ளப்பட்டதுனால பண்ணியிருக்காங்க. நீதிமன்றத்துடைய வழக்குகளோ நெருக்கடியோ அமைச்சர்கள் மீதான குற்றச்சாட்டுகளோ புதுசல்ல. ஒரு அமைச்சர் பாக்கி கிடையாது. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு பேரில் இருபது பேருக்கு மேலே வந்து அந்த மாதிரியான ஏதாவது ஒரு வழக்கில் வந்து இருக்கிறாங்க. சொத்து வழக்கு உள்பட முந்தைய ஆட்சியில் தொடரப்பட்ட வேற வேற வழக்கில் இருந்துகிட்டே இருக்கு. இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போய் இனிமேலும் வந்து நம்ம சமாளிக்க முடியாதுங்கிற இடத்துல வந்தது தான்.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
திரு பொன்முடி அவர்களை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே இடி கேஸ் இருக்குது, மறந்துடக்கூடாது. அவர் வீட்டுக்கு ரெய்டு போனாங்க. அவருடைய மகன் மேலே வந்து புகார் சொன்னாங்க. அவங்க நடத்துகிற மருத்துவமனையில் மேலே புகார் சொன்னாங்க. கனிம வளத்தில் வந்து எந்த மாதிரி பண்ணப்பட்டதுன்னு சொன்னாங்க. அவர் அவருடைய மகன் எல்லாமே வந்து விடிய விடிய விசாரணைக்கு உள்ளானாங்க. அந்த வழக்கு வந்து ஏற்கனவே நிலுவையில் இருக்குது. இப்போ சமீபமாக ரொம்ப மோசமாக ஹைலைட் ஆனது வந்து அவர் வந்து பெண்கள் பற்றியும் சைவ வைணவ மதங்கள் பற்றியும் பாலுணர்வு பற்றியும் அது வந்து அவர் பேசின ஆபாசமான கலவை. அது வந்து திமுகவுக்குள்ளேயே பெரிய ஒரு அருவருப்பையும் எதிர்ப்பையும் ஏற்படுத்திருச்சு. திருமதி கனிமொழி அவர்களே வந்து ஒரு கண்டனம் தெரிவிக்க வேண்டிய நிலைமை.
ஸ்ட்ரைட்டா சீக்கிரமா பணக்காரன் ஆகிறதுக்கு ஏதாவது ஐடியா சொல்லு.
ம், ஷார்ட்டா நோகாம நோம்பு கும்பிடணுங்கிறீங்க.
Yes, sorry.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.